மயில் டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். மதுரை உயர்நீதிமன்ற மதுரை கிளை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர் ஒரு அதிரடி தீர்ப்பு ஒன்று அருமையாக வழங்கியிருக்காரு. தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்த இளைஞர் 21 வயது அடைந்த இளைஞருக்கும் 19 வயது உடைய இளம் பெண்ணிற்கும் காதல் ஏற்படுகிறது. இவங்க இருவர் வீட்டுக்கும் தெரியாமல் வெளியில் சந்தித்து தங்களுடைய காதலை வளர்த்து வந்திருக்காங்க. காதல் என்பது எந்த வயதிலும் வரும், எல்லா உயிரினங்களுக்கும் வரும். ஜாதி மதங்களை தாண்டி இரு மனங்கள் இணையும் ஒரு நிகழ்வு தான் காதல். அப்படி தான் இவங்களும் தங்களுடைய காதலை வளர்த்து இருந்திருக்காங்க. நாளடைவில் இந்த பையனுக்கு அந்த பொண்ணை பிடிக்காம போயிடுது. இதால் மனமுடைந்த அந்த பெண் வந்து காவல்துறையை நாடி இந்த பையன் மேலே புகார் அளிக்காங்க. இவர் மேலே காவல்துறை வந்து கேஸ் பதிவு பண்ணி கோர்ட்டுக்கு வருது. நீதிபதி வந்து ஆனந்த் வெங்கடேஷ் அவர் வந்து இளம் வளர் வயதில் காதல் புரிவதில், அதாவது அந்த காதல் பண்ணுற டைமில் வந்து முத்தம் கொடுப்பது, கட்டிப்பிடிப்பது வந்து சகஜமான ஒரு விஷயம், இது வந்து தவறான செயல் அல்ல அப்படின்னு, இது பாலியல் சீண்டல் ஆகாது அப்படின்னு தீர்ப்பு சொல்லி முடிவு பண்ணியிருக்காரு. இப்போ சமீபத்தில் ஒரு தந்தை ஒரு 4 வயது குழந்தைய வந்து சலூனுக்கு கூட்டு போயிருக்காரு முடி திருத்தம் செய்வதற்கு. அங்கே கூட்டு போனால் அந்த குழந்தையை பாலியல் சீண்டல் பண்ணியிருக்காங்க. ஒரு மின்துறை ஊழியர் ஒரு பெண்ணிடம் அந்த மின்துறையில் வேலை பார்க்கும் நபர் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டிருக்கிறார். இப்படி நடக்கும் பாலியல் சீண்டல்களுக்கும் இந்த காதல் வலையில் சிக்கிய இளம் பெண்ணிற்கு இந்த இளைஞர் செய்தது சரியா தவறா அப்படிங்கிறத உங்கள் கருத்தை நீங்கள் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.